நெருக்கடி கொடுக்குறாங்க நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா இப்ப ஆளுநரை போய் சந்திச்சது நெருக்கடியா?
ஆளுநரை போய் சந்திச்சதுன்றது கேலி கூத்து, அது அவமானம் தமிழ்நாட்டு அரசியல்ல.
ஸ்டாலினும் நீட்டிருக்காருங்க, எல்லா எதிர்கட்சி தலைவரும் நீட்டிருக்காங்கல்ல.
எல்லா எதிர்கட்சி தலைவரும் மக்களை திரட்டி போராட்டம் பண்ணி அணி திரட்டி அணிவகுப்பு நடத்தி பேரணி நடத்தி கூட்டம் ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் நடத்தி சரி
ஏங்க துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க, அவங்களை கைது பண்றீங்க, அதுல என்ன இருக்கு?
பதில் இல்ல. இப்ப தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு எனக்கு தெளிவுபடுத்தணும் முதல்ல. சார் யாருன்னு கேட்டு போராட்டம் நடத்துறாங்க. சார் யாருன்றதே உனக்கு எஃப்ஐஆர்ல தானே தெரிய வந்தது. எஃப்ஐஆர் தகவல்களை வாசிச்சு காட்டுறாரு அண்ணாமலைன்ற நபரு.
இல்ல இது அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு அதாங்க அதாங்க
எஃப்ஐஆர் தகவலை வாசிச்சு காட்டினாரா இல்லையா annamalai?
கைதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்துச்சா அந்த சந்தேகத்தானே annamalai எழுப்பினாரு.
எப்படி? இல்ல இல்ல, இதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு எழுப்ப வேண்டிய கேள்வி, கோர்ட்டுக்கு பதில் சொல்ல வேண்டியது. இந்த கேள்வியை பூரா annamalai எழுப்புவாரு.
ஏங்க எதிர்கட்சி பேசவே கூடாதா?
எதிர்கட்சி பேசவே கூடாதான்ல இவ்வளவு கேள்வி கேட்பீங்க. அதுக்கு அருண்குமார் ஒரு விளக்கம் சொன்னார் அப்படின்னா இப்ப எதுக்கு அருண்குமார் வந்து விளக்கம் கொடுக்குறாரு?
ஏன்னா பிரஸ் மீட் பண்ணி பேசியிருந்தா அது அரசியல்னு ஒத்துக்குவீங்களா?
நிலைப்பாடு பிரஸ் மீட் பண்ணி பேசியிருந்தாருன்னா அன்னையோட முடிஞ்சிருக்கும். நான் எங்க வேலை முடிஞ்சுச்சு, நான் வேற வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன்ல.
அதை எதிர்பார்க்குறீங்க.
ஒரு சந்திப்பு நடந்தால் போதும் அவர் வண்டவாளம் தண்டவாளம் ஏறும்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த வன்கொடுமை சம்பவம் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் அந்த சம்பவத்தை எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் கூட வந்து ஆளுநரை சந்திச்சிருந்தார். விஜய் ஆளுநரை சந்திச்சதை வந்து பாராட்டி பேசியிருந்தார் annamalai. அண்ணாமலையும் வந்து ஆளுநரை சந்திச்சிருக்கிறாரு. அதிமுகவின் போராட்டத்தையும் கூட வரவேற்றிருந்தார் annamalai. இது அரசியலாக்கப்படுது இந்த நிகழ்வு அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சென்னை கமிஷனர் வந்து சில தேவையில்லாத விஷயங்களை ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்கிறாரு, அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றமும் அது கண்டிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஒரு பக்கம் நம்ம எல்லாருமே ஒரு அழுத்தத்தை உருவாக்கிட்டே இருக்கிறோம் அரசாங்கத்துக்கு. அந்த அழுத்தத்தினுடைய விளைவு என்ன அப்படின்றதையும் நம்ம யோசிச்சுதான் கேள்விகளை எழுப்புறோம். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு முதல்ல இதுல நிவாரணம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். ரெண்டாவது, இது போன்ற குற்றச் செயல்கள் அடுத்த எந்த மாணவருக்கும் நடக்காத வகைக்கு சில நடவடிக்கைகளை அரசாங்கம் அல்லது கல்லூரி நிர்வாகங்கள் எடுக்க வேண்டும். இதுதான் இதுல பிரதானமான விஷயம். இதற்கு அடுத்து தான் அந்த குற்றவாளியின் பின்னால் இருந்த நெக்சஸ் என்ன அப்படின்றது. அது குற்ற பின்னணியோடு தொடர்புடையது, வழக்கு விசாரணையோடு தொடர்புடையது. இந்த வழக்கு விசாரணை விவரங்கள் எப்ப தெரிய வரும் அப்படின்னா, அந்த குற்றவாளியிடம் விசாரணை நடத்தி முடித்து அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தும் பொழுது அந்த நீதிமன்றத்தில் தான் இந்த தகவல்கள் தெரிவிக்கப்படும். அப்பதான் நமக்கு இது தெரிய வரும். இதுதான் யூஸ்வல் ப்ரொசீஜரா இருந்தது. ஆனா இப்போ நம்மளுக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா வித்தின் மினிட் நம்ம வந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்றத தேட ஆரம்பிக்கிறோம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்றத வந்து தொடர்ந்து சொல்லுவதற்கான நெருக்கடி ஊடகங்களுக்கும் மக்கள் தரப்பிலிருந்து தரப்படுகிறது. அரசுக்கு ஊடகங்கள் தரப்பிலிருந்து அந்த அழுத்தம் கடத்தப்படுகிறது.
எந்த அரசா இருந்தாலுமா?
எந்த அரசாக இருந்தாலும், இது top to bottom, bottom to up, எல்லா அரசாங்கமும் சரி, மக்களிடமிருந்து தலைமை வரைக்கும் இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
திமுக எதிர்கட்சியா இருக்கும் போதும்
ஈவன் பொள்ளாச்சி பாலியல் வழக்காக இருந்தாலுமே கூட இந்த அழுத்தம் என்பது சரியா என்பதுதான் நான் எழுப்புகின்ற கேள்வி. இதுல அரசியல் கட்சி வித்தியாசத்தை நான் பார்க்கல. அல்லது வந்து இதுல மேட்ரு என்ன அப்படின்னா செய்தி, இதற்கு அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கை, அரசு எந்த அளவுக்கு கமிட்டடா இதுல ரெஸ்பான்சிபிளா இதுல இருக்கு அப்படின்றதுதான் விஷயம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கா இருக்கட்டும், அல்லது அதற்கு முன்பு வாச்சாத்தியில் நடந்த வன்கொடுமைகளா இருக்கட்டும், தர்மபுரியில் அந்த காட்டுப்பகுதியில வனப்பகுதியில வீரப்பனை பிடிக்கிறேன் என்ற பெயர்ல அதிரடிப்படையினர் நடத்தின கொடூர தாக்குதல்கள், சித்திரவதைகளாக இருக்கட்டும், அதை நீங்களே பார்த்திருக்கீங்க. நீங்க அந்த ஃபுட்டேஜஸை நேர்லயே பார்த்தவர் நக்கீரன்ல.
இல்ல, அது அதெல்லாம் வந்து போலீஸ் செய்ததுங்க.
இதெல்லாம் வந்து இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன்.
இது வந்து ஒரு சமூக விரோதி செய்யறது.
அதான் அதான் இப்ப இதெல்லாம் அதான் சொல்றேன். அதிமுக இதுல வந்து எந்த அளவுக்கு கமிட்டடா இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது தானே இப்ப பேசுறாங்க. பெண்கள் பாதுகாப்புல திமுக உறுதியா இல்ல, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுறாங்கல்ல. அதிமுக ஆட்சியில இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு இருந்ததான்னு பேச வேண்டிய ஒரு நெருக்கடி திமுகவுக்கு வருதுல. திமுக இதெல்லாம் பேசும்ல. வாச்சாத்தியில பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை அரச பயங்கரவாதமா கட்டவிழ்த்து விட்டதை பத்தி பேசாம அதிமுக எப்படி கடந்து போறது? மெயின் ரோட்டுக்கு வான்னு ஒரு அமைச்சர் ஒருத்தர் செல்போன்ல பேசுனது ஆடியோ வந்துச்சு, அது ஏஐல மார்பிங் பண்ணதுன்னு கடந்து போனார்ல, அதை ஞாபகப்படுத்தணும்ல. அவர் ஏ அண்ணா பல்கலைக்கழக வாசலுக்கு வந்து நின்று போராடுறாரு அப்படின்னா உங்க ஆடியோ கால் ரெக்கார்டிங் ஒரு போட்டோ வச்சுட்டு நீங்க அவரை திமுக காரன்னு கெயின் பண்ண போறீங்க அப்படின்னா, ஒரு ஆடியோ வச்சுட்டு நீங்க பாலியல் குற்றவாளின்னு உங்களையும் சார்ஜ் பண்ணி அரெஸ்ட் பண்ண முடியும்ல.
இல்ல சார்ஜ் பண்ணிட்டே இருக்க போறீங்களா?
ஆஹ் இதுதான் இப்ப சார்ஜ் பண்ணிட்டே இருக்க போறீங்களான்ற கேள்வி யார்கிட்ட கேட்க போறோம்? ஆளுங்கட்சியை நோக்கி கேட்க போறோமா, எதிர்கட்சியை நோக்கி கேட்க போறோமா? ஆளுங்கட்சி தரப்புல அந்த நபரை கைது பண்ணியாச்சு, கைது பண்ணி சிறைக்கு எடுத்துட்டு போயாச்சு. அதுலயே புகைப்படங்கள் வந்தது, அவர் வந்து கை காலில் மாவு கட்டு போட்டிருக்கிறாரு, வழுக்கி விழுந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதில் துளியும் உடன்பாடு இல்லை. அப்படி எந்த குற்றவாளியும் நீதிமன்றத்திற்கு வெளியே காவல்துறை கைகளால் தண்டிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. யாராக இருந்தாலும் சரி, அரசியல் குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, பாலியல் குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். இப்ப இதுல அவரை கைது பண்ணியாச்சுன்னு காவல்துறை அறிவிக்கிறது. கைது செய்வது அப்ப அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, எப்படி கைது பண்ணீங்க, எப்படி கைது பண்ணீங்க அப்படின்ற அந்த கேள்வி வந்து நீதிமன்ற விசாரணையில நீதிமன்றம் கேட்கத்தான் போகுது.
இல்ல கைதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்துச்சா அந்த சந்தேகத்தானே annamalai எழுப்பினாரு.
எப்படி இல்ல இல்ல, இதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு எழுப்ப வேண்டிய கேள்வி, கோர்ட்டுக்கு பதில் சொல்ல வேண்டியது. இந்த கேள்வியை பூரா annamalai எழுப்புவாரு.
ஏங்க, எதிர்கட்சி பேசவே கூடாதா
எதிர்கட்சி பேசவே கூடாதான்ல இவ்வளவு கேள்வி கேட்பீங்க. அதுக்கு அருண்குமார் ஒரு விளக்கம் சொன்னார் அப்படின்னா இப்ப எதுக்கு அருண்குமார் வந்து விளக்கம் கொடுக்குறாரு? அவர் நீதிமன்றத்துல தானே பதில் சொல்லணும், எதற்காக முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை வெளியே வந்து தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புக்கு தேவையில்லாத அழுத்தத்தை உருவாக்குனது யாரு?
அப்படின்னு யாரு கேக்குறது? நீதிமன்றம் கேக்குதுங்க.
நீதிமன்றம் கேட்குதுல. நீதிமன்றம் கேட்ட கேள்விக்கான பதில் தான் நான் சொல்றேன். அந்த அழுத்தத்தை உருவாக்குனது யாரு? அருண்குமாருக்கு அழுத்தத்தை உருவாக்கி கொடுத்தது யாரு?
அரசு சரியா செயல்படுது அப்படின்றது இருந்தா அருண்குமார் ஏன் வந்து பேசுறாரு?
அரெஸ்ட் பண்ண சரிங்க, அவர் அரெஸ்ட் பண்ணியாச்சு. அரெஸ்ட் பண்ணதுக்கு மேல என்ன வேணும்? அடுத்து என்ன கேக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி, உங்களை இல்ல, எடப்பாடி பழனிசாமியை கேட்கிறேன், என்ன செய்ய சொல்றீங்க அடுத்து? இவரை கைது செஞ்சாச்சு, கைது செய்யப்பட்ட புகைப்படங்களை போட்டாச்சு. அந்த புகைப்படத்தை வெளியே போட்டதுனாலதான் அவர் அமைச்சரோட எடுத்த போட்டோவை நீங்க எடுத்து போடுறீங்க வெளியே அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்போ வேற என்ன வேணும்? சார் அப்படின்ற விவரத்தை பத்தி பேசுறாங்க. இந்த விவரம் எப்படி வந்துச்சு? எஃப்ஐஆர்ல இருந்து கிடைச்சது, வேற எதுல இருந்து கிடைக்கல.
எஃப்ஐஆர் எப்படி வந்துச்சு?
எஃப்ஐஆர் எப்படி வந்துச்சு அதுதான் நானும் கேட்கிறேன். எஃப்ஐஆர் வெளியே வந்ததுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துல காவல்துறை வந்து ஒரு வெப்சைட் வச்சிருக்குது, T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட். இந்த வெப்சைட்டை யார் வந்து டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னா என்ஐசி அப்படின்ற நிறுவனம், நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர். இதுதான் தேசிய தகவல் மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசு இணையதளங்கள் அத்தனையும் டிசைன் பண்றவங்க. சாதாரண ஆட்கள் கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப ஹைலி குவாலிஃபைடு ப்ரொஃபஷனல்ஸ் வச்சு நடக்கக்கூடிய நிறுவனம். ஏன் அப்படின்னா ஆதார் உள்ளிட்ட தகவல்கள் கூட இவர்களால் தான் பாதுகாக்கப்படுகிறது. அப்ப எந்த அளவுக்கு பாதுகாப்பான நிறுவனம் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஆதார் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தது, டெலிகிராம் வரைக்கும் பாதுகாப்பு வளையம் வந்ததை நம்ம பார்த்தோம். அந்த ஆதாரினுடைய இதெல்லாம் பலருடைய ஆதார்கள் டெலிகிராம்ல தான் வந்தது. இந்த அளவுக்கு பாதுகாப்பான ஒரு நிறுவனம் தான் என்ஐசி. ஏன் என்ஐசியினுடைய இந்த பழைய வரலாறை ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னா, என்ஐசி இது மாதிரியான தகவல் கசிவுகளுக்கு பெயர் போன நிறுவனமாக இருக்கிறது. ஆனாலும் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸின் மீது எனக்கு சந்தேகம் இல்லை. அந்த ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் ஹைலி குவாலிஃபைடு அண்டு ஹைலி எஃபிஷியன்டான கிராஜுவேட்ஸ் தான். அதுல எல்லாம் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களிடம் இவர்கள் என்ன வேலை வாங்குறாங்க? இப்போ நேற்று வந்து ஒரு அறிக்கை கிடைக்கிறது. அந்த அறிக்கையில சீனியர் சயின்டிஸ்ட் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்கிறாரு? It may have been caused due to the migration from B N S to I P C to B N S அப்படின்னு. மே அப்படின்றதுனால எல்லாரும் உடனே இப்ப வார்த்தையை பிடிச்சு தொங்கிக்கிறது ரொம்ப ஈஸி. மேன் இருக்கு, அப்ப மேனாட்டும் பாசிபிள் தான், அப்ப இது கண்டிப்பா இதுதான் காரணம்னு நீங்க சொல்ல முடியாது அப்படின்னு கொதிக்கிறாங்க.
அப்படியும் வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதானேங்க.
அடுத்த வரி என்ன சொல்றாங்க? We have revisited the code. Revisited the கோடுனா என்ன? இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஐடி நண்பர்கள் யாரா இருந்தாலும் உறுதிப்படுத்தட்டும். ரீவிசிட்டிங் த கோடுனா என்ன அர்த்தம்? தப்பு இருக்கா இல்லையான்றதை நாங்க சரி பார்த்திருக்கோம்னு அர்த்தம். அதுல பக் பிக்சிங்கும் அடங்கும்.
அதுல குறைபாடுகள் நீக்கமும் அடங்கும், எல்லாமே அடங்கும். வார்த்தையை வச்சு விளையாடுறது, நாங்க ரீவிசிட் பண்ணிட்டோம் அப்படின்றத ரீப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதனுடைய டெர்மினாலஜியினுடைய அர்த்தம் ரொம்ப வாஸ்டான மீனிங் உள்ளது. அப்ப ரீவிசிட்டிங்ன்ற வார்த்தை தான் அங்க போட முடியுது.
சரி, இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
ஆஹ் அப்ப ஐபிசி பிஎன்எஸ் மைக்ரேஷன் நடந்ததுனால இந்த தகவல் கசிவு நடந்ததுன்றது சந்தேகம். அதற்காக நாங்கள் கோடை இப்ப சரி பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. கோடை சரி பண்ணியிருக்கிறாங்கன்றதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா, பதினாலு பேர் அந்த இணையதளத்துல இருந்து அந்த டேட்டாவை டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த கோடு காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. எங்க மட்டும் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு? சென்னை கோட்டுப்புற காவல் நிலையம் அப்லோட் பண்ண எஃப்ஐஆர்ல மட்டும் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. இது எப்படி நடந்தது? இதுதான் என்னுடைய கேள்வி. இதற்கு நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் என்ன பதில் சொல்ல போகுது? இப்ப மற்ற இடங்கள்ல தகவல் கசிவு நடந்திருக்கான்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்புது.
இப்ப இது இதுக்கும் பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
இல்ல, இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு இவங்க தான் காரணம்னு சொன்னா அதை மலினப்படுத்துவது போல இருக்குது இந்த கேள்வி. இது பாஜக தான்.
இல்ல, மலினப்படுத்துவது இல்ல.
இல்ல இல்ல, இது அப்படிதான் போகுது. இப்ப அன்னைக்கு ஒரு டிபேட்டுக்கு போறேன், அங்க வந்து மாநில உரிமைகளை பத்தி பேசுனா டீ கடையில போய் சொல்லுங்க மாநில உரிமைன்னு, மக்கள் எதால சிரிப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. மக்களுக்கு மாநில உரிமைனா என்னன்னு தெரியாதுன்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் இல்ல, மக்களுக்கு எல்லாமே புரியுது. தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வர வேண்டிய காசு வரல, மாநில பேரிடர் நிவாரண நிதி தான் வந்திருக்குன்னு முத முதல்ல பேசும்போது இதே தானே சொன்னாங்க.
இல்ல, ஆனா அந்த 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 பிரஸ் மீட்ல அருண் என்ன சொல்றாரு?
ஆனா அதற்கு பிறகு மக்கள் புரியுதாங்களே?
நாங்க வந்து பாதிக்கப்பட்ட தரப்புக்கும் எஃப்ஐஆர் அவங்க கிட்ட காப்பி இருக்கு, அவங்க இருந்தும் வந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, நான் இதை முதல்ல முடிச்சிடறேன். பாதிக்க அவங்கள்ட்டையும் சந்தேகம் அதான் கேள்வி கேட்கறாங்களே, எஃப்ஐஆர் கசிஞ்சிருச்சு, எப்படி கசிஞ்சிருக்கு அப்படின்னா உங்கள்ட்ட சொல்ல முடியாது அப்படின்னா அப்புறம் எதுக்கு சார் பிரஸ் மீட்டுக்கு வந்தீங்கன்னு தானே கேட்பாங்க. அப்ப அதுக்கு பதில் சொல்ல வேண்டாமா? அருண்குமார் அதுக்கு பதில் சொல்றாரு. பதில் சொன்னா ஏன் பதில் சொன்ன, பதில் சொல்லலைன்னா ஏன் பதில் சொல்லல? இந்த விஷயம், இந்த அரசியலை வந்து தமிழ்நாட்டு அரசியலை நாம நீண்ட காலமா பார்த்திருக்கிறோம். அது குறிப்பா இந்த அரசுக்கு எதிராக தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த அருண்குமார் ஐபிஎஸ் பேசுனது தவறு அப்படின்னா நீதிமன்றம் அதை கேள்வி கேட்குது. அருண்குமார் ஐபிஎஸ் அந்த பதிலை சொல்லியே ஆகணும்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தவங்களுக்கு என்ன பதில்? அவங்க என்ன செய்ய போறாங்க? பதில் இல்ல. இப்ப தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு எனக்கு தெளிவுபடுத்தணும் முதல்ல. சார் யாருன்னு கேட்டு போராட்டம் நடத்துறாங்க. சார் யாருன்றதே உனக்கு எஃப்ஐஆர்ல தானே தெரிய வந்தது. எஃப்ஐஆர் வெளியே வந்தது யாரு? எப்படி எஃப்ஐஆர் தகவல்களை வாசிச்சு காட்டுறாரு அண்ணாமலைன்ற நபரு?
இல்ல, இது அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு அதான் அதாங்க கரெக்டுங்க.
எஃப்ஐஆர் தகவலை வாசிச்சு காட்டினாரா இல்லையா அண்ணாமலை? அதை ஆபாசம்னு சொல்றாரு.
ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துல யார் குற்ற குற்றம் சுமத்தப்பட்டிருக்காங்களோ அவரை வந்து கைது பண்ணிட்டாங்க. இனிமே இதுக்கு போராட்டம், அது அது கேக்குறீங்களா?
கைது செஞ்சுட்டாங்கல்ல, இனிமேல் போராட்டம் எதை நோக்கி நடந்திருக்கணும்னா அந்த மாணவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்துவதற்காக நடந்திருக்கணும். இப்ப
அவன் இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது, இது தொடர்ச்சியா நடக்குது, அவர் ஏற்கனவே குற்ற பின்னணி உடையவரா இருக்கிறாரு அப்படின்னு அரசுக்கு ஒரு எச்சரிக்கை தானேங்க. போராடவே கூடாதுன்னா
அப்ப வந்து இந்த போராட்டத்தை வந்து நீங்க வச்ச முழக்கங்கள்லாம் என்னன்னு பாருங்க. யார் அந்த சாருன்ற கேள்விதானே தொடர்ந்து கேக்குறீங்க.
ஆமா,
உங்களுக்கு அந்த சார் யாருன்றதுதான் கியூரியாசிட்டியா இருக்கே தவிர அந்த மாணவர்களுக்கு என்ன, இப்ப ஒண்ணும் இல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்துல இருந்து இடையில சில தகவல் கசிய ஆரம்பித்தது. என்ன தகவல் அப்படின்னா, இனி ஆறு மணிக்கு மேல மாணவர்கள் வெளியே போகக்கூடாது, ஆணும் பெண்ணும் சந்தித்துக் கொள்ளக்கூடாது, இந்த மாதிரியான சட்ட விதிகளை எல்லாம் உள்ளுக்குள் உருவாக்க போவதாக தகவல் வெளியாகுது. அதெல்லாம் பெரிய போராட்டமாக மாற வேண்டியது. அப்படியெல்லாம் நெருக்கடிகள் கொடுப்பதுதான் மாணவர்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை கொடுப்பது. இதை பற்றி பேசுவதற்கு எந்த எதிர்கட்சியாவது அந்த பிரச்சனையை கவனிச்சிருக்கிறாங்களா அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி. அந்த ஒரு மாணவிக்கான நீதி, அந்த சாரி யாருன்றதுதான் உங்க பிரச்சனையை தவிர, இது மாதிரி எத்தனையோ பிரிடேட்டர்ஸ் இந்த சமூகத்துல உலாவிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எதிராக உங்களுடைய பார்வை என்னன்றதா என்னுடைய கேள்வி. இதே ஐஐடி மெட்ராஸ் வளாகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கிறது நம்ம பார்த்திருக்கிறோம். இதே சென்னை கோட்டுப்புறம் பகுதியில பல பிரச்சனைகள் இதற்கு முன்னாடி ரிப்போர்ட் ஆயிருக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் தீர்வை நோக்கி நகர்வது அப்படின்றது ஒரு உட்டோப்பியன் சொசைட்டி, ஐடியலிஸ்ட் சொசைட்டி நோக்கி நம்ம போக சொல்லல. ஆனா இந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு குறைந்தபட்சம் இந்த எதிர்கட்சிகள் சொல்லுகின்ற செயல் திட்டம் என்ன? சாரை கைது பண்ணா பிரச்சனை தீந்துருமா? ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு சோசியல் மீடியா ஓபன் பண்ணுங்க, என்னோட பேஸ்புக் உங்களோட பேஸ்புக் ஓபன் பண்ணுவோம், ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்கிரால் பண்ணுவோம், அவனை தூக்குல போடு, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை நடக்காது. இதுவரை இந்தியாவில் இப்படி தூக்கில் எத்தனை பேர் போடப்பட்டிருக்கிறார்கள்? பிரச்சனை தீர்ந்துருச்சா?
இல்ல தூக்குல போட எதிர்கட்சிகள் சொல்றாங்களா?
இல்லைங்க, பிரச்சனை இல்ல இல்ல ஆஹ் மக்கள் மைண்ட் செட் வேற, எதிர்கட்சிகள் மைண்ட் செட் வேறையா இருக்கு.
மக்கள் மைண்ட் செட் அதுவா இருக்குது, அது வேற விஷயங்க. என்கவுண்டர் என்கவுண்டர் கொண்டாடுற மக்களும் இருக்கிறாங்க, அது வேற.
இல்ல இப்ப நீங்களே என்ன இப்ப நீங்களே சொன்னது என்ன? மக்களுடைய பொது மனநிலை என்பது வேற, ஆனா எதிர்கட்சிகள் அப்படி கேட்கிறாங்களா அப்படின்றது தானே. அப்ப எதிர்கட்சி ஏன் அப்படி கேட்கிற கேட்க கூடாதுன்னு நினைக்கிறோம்? அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு, அவங்க உரிய பிரச்சனைகளை கவனப்படுத்தி போரா உரிய பிரச்சனையை கவனப்படுத்தி போராடணும் அப்படின்றது தானே.
அவங்க அப்படி கேட்கலையே.
இங்க அந்த சாருன்ற வார்த்தைக்கு அருண்குமார் ஐபிஎஸ் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கம் வந்து போதாமையாக இருக்கிறது அப்படின்னா நீங்க நீதிமன்றத்துல கேளுங்க. நீதிமன்றத்தில் கேட்கப்பட்டது, கேட்கப்பட்ட கேள்வி அருண்குமாருக்கும் கேட்கப்பட்டிருக்கிறது. அருண்குமார் அடுத்த ஹியரிங்ல அதுக்கு பதில் சொல்லட்டும். ஹியரிங் முடிஞ்சு மறுநாள் மீண்டும் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல வந்து நேத்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. போராட்டம் பண்ணக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லல. போராட்டம் பண்ணுவது அப்படின்றது எல்லாரும் அனுமதி உண்டு, யாருனாலும் அனுமதி வாங்கிட்டு போராட்டம் பண்ணட்டும், எனக்கு எந்த தடையும் கிடையாது அதுல. ஆனா அந்த போராட்டத்தில் மாணவர்கள் நலனுக்காக என்னென்னலாம் பேசியிருக்கிறாங்கன்னு யாராவது ஒருத்தர் சொல்லட்டுமே.
இல்ல இப்ப பொள்ளாச்சி பாலியல் அந்த சம்பவம் எடுத்துக்கங்க, நிர்மலா தேவி விஷயம் கூட எடுத்துக்கங்க.
ம்
நிர்மலா தேவியோட ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு.
ம்
அந்த ஆடியோல ஒரு வார்த்தை இருந்துச்சு. அந்த வார்த்தைக்காகவே வந்து அது பல வகையில சர்ச்சையாகி பேசப்பட்டு அப்ப இருந்த தமிழ்நாடு கவர்னர் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அமைஞ்சது அவருக்கு.
ம்
அந்த பிரஸ் மீட்லயும் ஒரு சர்ச்சை மறுபடியும் உருவாச்சு. அப்படி இப்படியான தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள் நம்ம பார்க்கும்போது ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க எதிர்கட்சிகள். யாரு அதுல உண்மையாவே குற்றம் செய்திருந்தால் அவங்க வந்து தண்டிக்கப்படணும், கைது செய்யப்படணும்ன்றதான் கோரிக்கை. அப்படியே இதை பார்க்க கூடாது?
ஆனா அந்த அழுத்தத்தின் நேர்மையை நான் சந்தேகிக்கிறேன், அவ்வளவுதான். அந்த அழுத்தம் எந்த அளவுக்கு சரியானதாக இருக்கிறதுன்றதை நான் கேள்வி எழுப்புறேன். அந்த உரிமை கூட ஒரு ஊடகத்திலிருந்து எனக்கு இல்லையா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. தமிழ்நாட்டு அரசியல்ல இது மாதிரியான நிகழ்வுகள் தொடர்கதையாக நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நேற்று அல்ல, எல்லா காலங்களிலும் இந்தியா முழுவதும் இது போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமூகமாக நமக்கு இதில் பொறுப்பு இருக்கிறது, தனி மனிதராக நமக்கு இதில் பொறுப்பு இருக்கிறது, அரசியல் கட்சிகளாக நம்முடைய பொறுப்புகள்னு இருக்குது, அல்லது வந்து ஆளுங்கட்சியாக அவர்களுடைய பொறுப்புகள்னு இருக்குது. இது எதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது. நாங்கள் ஒவ்வொரு முறையும் சரி, கடந்த காலத்துல எல்லா வழக்கையும் இப்படித்தானே டீல் பண்ணோம், இந்த வழக்கையும் இப்படிதான் டீல் பண்ணுவோம் அப்படின்னா மாறணும்ல. மாறுறதுதானே அப்டேஷன், மாறுறதுதானே எவல்யூஷன். அது மாறவே கூடாது. நாங்க இப்படியே தான் பேசுவோம், இந்த அர இந்த கட்சி இருந்தா நாங்க இப்படி அரசியல் பண்ணுவோம், அந்த கட்சி இருந்தா நாங்க இப்படி அரசியல் பண்ணுவோம்னு மறுபடியும் மறுபடியும் இதை கட்சிக்குள் சுருக்கி பார்ப்பது அப்படின்றது ரொம்ப அபத்தமான ஒரு நிலையை நோக்கி தான் நகர்த்தும். இதை கட்சிக்கு வெளியிலிருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதே மாதிரியான பாலியல் குற்றவாளிகள் அதிமுகவில் இருக்கிறாங்க, பாஜகவில் இருக்கிறாங்க, இன்னைக்கும் பொறுப்புல இருக்கிறாங்க பல பேரு. அவ்வளவு பேர் கைது. ஏன் நேற்று கூட தவெக தவெக இன்னும் கட்சியாவே உருவாகல, அந்த கட்சியில நிர்வாகியா இருந்த ஒருத்தர் வந்து நீக்கி இருக்கிறாங்கல்ல.
நீ அவரை நீக்கிட்டாங்கல்ல.
அப்ப குற்ற சம்பவம் அப்படின்றது எந்த கட்சி சார்போடும் நடப்பது அல்ல, அதை தாண்டிய ஒரு வளையத்திலிருந்து இது நடக்கிறது அப்படின்னா அதை காவல்துறை விசாரிப்பதற்கு டைம் கொடுங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா இப்போ ஒண்ணும் இல்ல, நம்மளே வந்து ஒரு நாள் வீடியோ ஒரு விஷயத்துக்கு போட முடியல, நம்ம அன்னைக்கு வேற ஒரு பெரிய நெருக்கடியில இருப்போம், வீட்லயே கூட ஏதோ ஒரு பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கலாம், அதனால நம்ம போடாம இருந்திருப்போம். என்ன வருது சோசியல் மீடியால என்ன எழுதுறாங்க, நீ ஏன் இன்னைக்கு பேசல, இந்த பிரச்சனையை பத்தி வாயை திறந்தானு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட மோசமான ஒரு பிரச்சனையில அவன் அங்க போய் சிக்கி இருந்திருப்பான். அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது. கேள்வி எழுப்புறது ரொம்ப ஈஸி சார், கேட்டுக்கிட்டே போலாம். பதில் சொல்றவங்களுக்கு தானே பொறுப்பு இருக்கு.
இல்ல இப்ப நெருக்கடி கொடுக்குறாங்க நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா இப்ப ஆளுநரை போய் சந்திச்சது நெருக்கடியா?
ஆளுநரை போய் சந்திச்சதுன்றது கேலி கூத்து, அது அவமானம். தமிழ்நாட்டு அரசியல்ல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற அவமானம்.
எதிர்கட்சி தலைவரா இருக்கிறவங்க ஆளுநர் தானே போய் சந்திச்சிருக்காங்க இது வரைக்கும்.
எப்படி சந்திப்பாங்க? எப்படி சந்திப்பாங்க? அவங்க எதுக்காக சந்திச்சாங்கன்றதை வெளியே சொல்லிட்டு போவாங்க.
இல்ல அன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் போய் சந்திச்சிருக்காரு. எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது ஸ்டாலின் போய் சந்திச்சிருக்கிறாரு, விஜயகாந்த் போய் சந்திச்சிருக்கிறாரு,
சந்திக்க உள்ள போனார், சந்திக்க அன்புமணி ராமதாஸ் சந்திக்க ஒவ்வொருத்தரா வருவோம். அன்புமணி ராமதாஸ் உள்ள போனாரு, சந்திச்சாரு, வெளியே வந்தாரு. வெளியே வந்து என்ன செஞ்சாரு?
பிரஸ் மீட் பண்ணாருன்னு சொல்றீங்களா?
பிரஸ் மீட் பண்ணாரு, கேள்வி கேட்டோம், பதில் சொல்றாருல்ல. அல்லது ஒரு அவர் என்ன பேசினாருன்றதை வெளியே சொல்றாருல. அண்ணாமலைன்னு ஒருத்தர் போறாரு, ஆளுநர்கிட்ட என்னத்தை கொடுத்தாரோ அதை வெளியே வந்து கொடுக்குறாரு. ஏன் ஈவன் அண்ணாமலையே எடப்பாடி பழனிசாமி போறாரு, திமுக மீதான புகார் பட்டியலை கொடுக்குறாரு. அந்த புகாரை வெளியே நீங்க நின்னீங்கன்னா உங்கள்ட்ட காப்பி கொடுப்பாரா மாட்டாரா? மு க ஸ்டாலின் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்ட அதிமுகவினுடைய முப்பது இருபத்தெட்டு அமைச்சர்கள் மீதும் புகார் தெரிவித்து போய் கொடுத்துட்டு வந்தார் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது. வெளியே வந்து அந்த பட்டியலை நம்ம கையில கொடுத்தாரா இல்லையா? இது கடைசி கட்ட போராட்டம். ஆளுநரை சந்திக்கிறதுன்றது லாஸ்ட் சார்ட் ஆஃப் ரிலீஃப். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க?
இல்ல அதுதானே அந்த கடிதத்திலே சொல்றாரு, யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்ல,
ஆளுநரை நம்பி ஆளுநரை நம்பியும் பிரயோஜனம் இல்லைன்னு ஆளுநர்கிட்ட சொல்ல போனாரா?
இல்ல அரசு கைவிட்டுருச்சு.
அப்போ இல்ல, இந்த அரசு அப்படின்றதனுடைய செரிமோனியல் ஹெட் அப்படின்னா அது ஆளுநர் தானே.
கௌரவ தலைமை வந்து ஆளுநர் தானே, அவருக்கு இந்த அரசுக்கு சம்மந்தம் இல்லையா?
ஆமா.
அவர் மேல மட்டும் நம்பிக்கை இருக்கா?
இல்ல, ஆளுநர் அரசின் மீது அதிகாரம் செலுத்த முடியாதுன்றதானே உங்க அரசியல்.
செலுத்தக்கூடாது, முடியாது, இல்ல கூடாது.
ஆஹ் கூடாது இல்ல, ஆஹ் கூடாது இல்ல.
ஆமா,
அப்புறம் ஆளுநர்கிட்ட தானே தெரிவிக்க முடியும். அப்படி ஒரு வழி தானே, அதானே இருக்கு.
ஆளுநர் அரசின் மீது அழுத்தம் கொடுக்க முடியாது. அப்புறம் இப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு போய் அவர்கிட்ட நீட்டுறீங்க?
ஸ்டாலினே நீட்டிருக்காருங்க, எல்லா எதிர்கட்சி தலைவரும் நீட்டிருக்காங்கல்ல.
எல்லா எதிர்கட்சி தலைவரும் மக்களை திரட்டி போராட்டம் பண்ணி அணி திரட்டி அணிவகுப்பு நடத்தி பேரணி நடத்தி கூட்டம் ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் நடத்தி.
ஏங்க துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க, அவங்களை கைது பண்றீங்க, அதுல என்ன இருக்கு?
சரி, நம்ம தினமும் இந்த ரோட்ல நின்று டீ சாப்பிட்றோம், கடையில போறோம். எத்தனை பேர் துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க? ஏன் ரியல் எஸ்டேட் பண்றவங்க கூட தினமும் துண்டு பிட் நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ரைட்டா?
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அவர்கள் ஒரு ஐம்பது பேரா ஒரு கூட்டமா வந்து பிட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இடம் பரபரப்பா மாறுமா மாறாதா? அது டி நகர் மாதிரியான இடங்கள்ல அது பெரிய பிரச்சனையா மாறுமா மாறாதா? ஒரு ஐம்பது பேர் திடீர்னு வந்து எல்லா கடைகள்லையும் போய் இது பண்றாங்க. ஏ இப்ப இதே மாதிரிதான் பிஜேபி பேரணின்னு அறிவிப்பாங்க, பிரியாணி அண்டாவை திருடிட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி சர்ச்சைகள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அனுமதி வாங்கி போராட்டம் பண்ண.
இல்ல ஒரு கவன ஈர்ப்பு தானே. இப்போ ஒருத்தர் சாட்டையால் அடிச்சுக்கிறாரு, இப்போ எக்ஸ்பிரஸ் அவென்யூல அதிமுக போராடுறாங்க.
கவனத்தை வந்து மாணவர்கள் பாதிக்கப்பட்ட விஷயத்தின் மீது குவிக்க வேண்டியது. ஆனால் அதற்கு மாறாக தங்கள் மீது குவித்துக் கொள்கிறார்கள். இதை தான் நான் முதல்ல இருந்து எக்ஸ்பிளைன் பண்றேன்.
இப்ப அரசியல் கட்சிகள்னா அரசியல் செய்யாம அவியல செய்வாங்கன்னு யாரு கேட்டது?
ஆஹ் அரசியல் கட்சிகள் அரசியல் செய்யணும். விஜய் பண்றது அரசியல்ன்றீங்களா? அவர் அதாவது திமுகவினுடைய நிலைப்பாடு
என்ன பிரஸ் மீட் பண்ணி பேசியிருந்தா அது அரசியல்னு ஒத்துக்குவீங்களா?
பிரஸ் மீட் பண்ணி பேசியிருந்தாருன்னா அன்னையோட முடிஞ்சிருக்கும். நான் எங்க வேலை முடிஞ்சுச்சு, நான் வேற வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன்ல.
அதை எதிர்பார்க்கறீங்க.
அவ அத்தோட சம்பவம் முடிஞ்சுச்சு. நான் நிச்சயமா எதிர்பார்க்கிறேன் விஜய் பிரஸ்ஸ சந்திக்கணும். ஒரு சந்திப்பு நடந்தால் போதும், அவர் வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். நான் இப்போ சொல்றேன், எழுதி வச்சுக்கங்க, வேணா ரத்தத்தால் எழுதி வச்சுக்கங்க, எங்கனாலும் எழுதி வச்சுக்கங்க. அவர் பிரஸ்ஸ சந்தித்தார் அப்படின்னா அவருடைய அரசியல் நாற்றமடித்தது வெளியே தெரிந்துவிடும். அவ்வளவுதான் அவருடைய அரசியல். அவருக்கு பேச தெரியாது. அவர் ஒரு இடத்துல அது முடிச்சிடுறேன். இந்த அரசியல்
பேச தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. அவர் பேச தெரியாதுன்னு தெரியுமா தெரியாதுன்றது வேற பிரச்சனை.
பேச தெரியாத அரசியல் தலைவர்களை எல்லாம் தமிழ்நாடு பார்த்திருக்குது.
ஆஹ் அதான் சொல்றேன்.
ஆனா அரசியலே தெரியாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர தமிழ்நாடு அரசியல் இப்போதுதான் புதிதாக பார்க்க போகிறது. விஜயகாந்த் கூட ஒரு அரசியல் இருந்துச்சு, அவரு கூட மக்கள்கிட்ட வந்து ஒரு பேசுவதற்கான ஒரு திராணி இருந்தது. இவர்கிட்ட அதுவே கிடையாது. பதில் சொல்வதற்கே தெம்பு கிடையாது. எழுதி வைத்து பதில் சொல்வதற்கு கூட இவர்கிட்ட எந்த விதமான ஆஹ் அரசியல் புரிதலும் கிடையாது. எனக்கு வார்த்தைகள் கடுமையா வந்துருன்றதுனால நான் கொஞ்சம் ஸ்டாமர் ஆகி பேச வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிறேன். இன்னும் ஒரு பக்கம் அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிடுவாரு, இன்னொரு பக்கம் அவர் தமிழிசையை பார்த்து சொல்றாரு, நாயை வண்டியில ஏத்துற மாதிரி ஏத்துறாங்கன்னு சொல்றாரு. தன்னுடைய கட்சியின் முன்னாள் தலைவர் ரெண்டு மாநிலத்து கவர்னரா இருந்து
இல்ல அப்படி எப்படி நடத்தப்பட்டாங்க? ஒரு முன்னாள் கவர்னர் எப்படி நடத்தப்பட்டாங்க? இப்படிதான் நடத்துவீங்களா?
நாயை வண்டியில ஏத்துற மாதிரி ஏத்துவீங்கன்னா நான் சொல்ல மாட்டேங்க. என் ஃப்ரெண்டு யாரையாவது கைது பண்ணிட்டாங்கன்னா நாயை ஏத்துற மாதிரி ஏத்துறீங்கன்னு நான் என் ஃப்ரெண்டை பார்த்து நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனா அவர் அப்படி சொல்லுவார்.
இல்ல ஒரு ஒரு வார்த்தைக்கும் நம்ம உள்நோக்கு கற்பிக்க முடியாது.
இல்ல, அவருக்கு வந்து எல்லா உலகத்தின் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை ஏன் கைது பண்ணாங்கன்றதுதான் என்னுடைய ஒரே கேள்வி. என்னடா சம்மந்தம் இல்லாம சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு போறீங்கன்னு நீங்க நினைக்கலாம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின எல்லா வார்த்தைகளும் வழக்கத்தில் இருக்கக்கூடிய சொற்கள் தானே. அண்ணாமலையும் அப்படி வழக்கத்தில் இருக்கக்கூடிய சொற்களை எவ்வளவு பயன்படுத்துறாரு.
இல்ல, அவர் ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு.
அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின அசிங்கம்னா அண்ணாமலை பேசுனது என்ன?
annamalai என்ன பேசினாரு அசிங்கமா?
அண்ணாமலை என்னென்ன வார்த்தை? நான் அதை பேசுறது இல்ல.
அசிங்கமா என்ன பேசினாரு?
இலக்கிய இலக்கிய வார்த்தை, இலக்கியமா நீங்க என்கிட்ட கவிதையை பத்தி பேட்டி எடுக்க வர்றீங்க அப்படின்னா நான் வந்து இலக்கிய வார்த்தைகள் பயன்படுத்தலாம், அல்லது வேறு பேட்டிகள்ல பயன்படுத்தலாம். அரசியல் பேட்டியில வந்து அண்ணாமலையை போல அநாகரிகமான வார்த்தைகளை நான் பேசுறது, அவருக்கு பல்லு படாமன்றது வந்து வழக்கு சொல்லு, மயிருன்றது வழக்கு சொல்லு, போயா வாயா போடா வாடான்றது வழக்கு சொல்லு, இப்படி எல்லாமே வழக்கு சொல்ல வருது.
இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இதெல்லாம் தாண்டி பேசியிருக்காருங்க.
என்ன எல்லாமே வழக்கத்துல இருக்கா இல்லையா? நீங்க அந்த வார்த்தைகளை பேசுறாருல அண்ணாமலை, அவரை கேளுங்க.
ஏ, வழக்கத்துல இருக்குன்றதுக்காக பேச முடியுமா?
அப்ப அப்ப அது என்னங்க, வழக்கத்துல இருக்கிற இந்த கெட்ட வார்த்தைகள் பேசலாம், இந்த கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாதுன்னு ஒரு அளவுகோல்.
ஆமா, ஒரு எல்லை இருக்குல்ல எல்லாத்துக்குமே.
ஆஹ் இந்த வார்த்தைகள் வரைக்கும் பேசலாம், மயிருன்றதெல்லாம் மீடியால பேசலாம்.
மயிரெல்லாம் சீமான் அடிக்கடி பேசுறாரு.
ஆஹ் அவரு அரசியல்வாதி அப்படின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படின்னா, அவர் அதை அரசியல் பெஞ்ச் மார்க்குன்னு சீமானை வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் அந்த வார்த்தையை ஒத்துக்கிறேன், நாகரிகமான வார்த்தைன்னு. சீமான் தான் அரசியலின் பெஞ்ச் மார்க் அப்படின்னா, அவர் தான் ஹால்மார்க் அப்படின்னா அவரை வச்சு நம்ம அரசியல் பேசலாம். இன்றைக்கு பேச வேண்டிய ஒரே விவகாரம் மாணவர்களுடைய பாது பாதுகாப்பு, மாணவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புக்கு எதிராக நாம் எடுக்க வேண்டிய தீவிரமான நடவடிக்கைகள். நம்ம அரசாங்கத்துக்கு என்ன அழுத்தம் கொடுக்குறோம்னா, நீங்க மோர் ஸ்ட்ரிக்டரா மாறுங்க, பி மோர் ஸ்ட்ரிக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். லா அண்ட் ஆர்டர் ஸ்ட்ரிக்டா மெயின்டைன் பண்ணணும்ன்றது வேற, கல்லூரி வளாகத்தை ஸ்ட்ரிக்டரா மாத்துறது அப்படின்றது அந்த மாணவர்களுடைய கல்வி சூழலை கெடுத்துரும். மாறாக அந்த கல்லூரிக்குள் நடக்க வேண்டிய முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, மாணவர்கள் சுதந்திரமாக பேசி பழகுவதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இந்த பிரச்சனை தீரும். இத இந்த கலாச்சார காவலர்கள் ரொம்ப தெளிவாக பேசவே மாட்டாங்க. அண்ணாமலை அந்த ரெண்டு பேரும் காதலிப்பதற்கு உரிமை உண்டுன்னு பேசட்டும், பேசுவாரா? அந்த ரெண்டு பேரும் பெஞ்சில உட்கார்ந்து காதல் செய்ய இந்த சமூகம் அனுமதித்திருந்தால் அவர்கள் ஏன் மரத்தடிக்கு போறாங்க?
இல்ல, அவங்க நண்பர்களா கூட இருந்திருக்கலாம், அதே காதல்னு சொல்றீங்க.
என்னவோ பண்றாங்க சார். அவங்க லவ் பண்ணட்டும், நண்பர்களா இருக்கட்டும், அவங்க முத்தம் கொடுக்கட்டும், கட்டி பிடிக்கட்டும், இதுல என்ன அசிங்கம்? அது ரெண்டு காதலர்களோ அல்லது ரெண்டு நண்பர்களோ செய்து கொள்ளக்கூடிய வழக்கமான விஷயம்தான். அதை இந்த சமூகம் இழுத்து மூடுது. டிபேட்ல கூட ஒருத்தர் பேசுறாரு, வழக்கறிஞர் அவர், அவர் பேசுறாரு, இப்படி இப்படி பண்ணா இதுதான் நடக்கும்னு பேசுறாரு. இந்த கலாச்சார காவலர்கள் இந்த மொத்த ஸ்கிரிப்ட்ல இருந்தும் சேஃபா ஒதுங்கி நின்று விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இவங்களை முதல்ல இழுத்து போட்டு அம்பலப்படுத்தணும். அண்ணாமலை வகையறாக்கள் அந்த மாதிரியான ஆட்கள், சீமான் வகையறாக்கள் அந்த மாதிரியான ஆட்கள். இவர்களை அம்பலப்படுத்தாம நீங்க இந்த விஷயத்தில் எவ்வளவு பேசினாலும் தீர்வு கிடைக்காது. நீங்க லா அண்ட் ஆர்டர் ஸ்ட்ரிக்டா மெயின்டைன் பண்ணலாம், அருண்குமாரை மாத்தலாம், முதலமைச்சரை மாத்தலாம், தமிழ்நாடு அரசை மாத்தலாம். ஆனா இந்த சமூக கலாச்சார ஆதிக்கத்தை நீங்க களையல அப்படின்னா இந்த பிரச்சனை இன்னைக்கு இல்ல, இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் மாறாது. விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் மாறாது. காதலர் தினத்தன்னைக்கு தாலியோட திரியிறானுங்கல்ல, இன்னும் ரெண்டு பேர் சும்மா போறவங்களை பிடிச்சி தாலி கட்ட வச்சுட்டு இருக்கானுங்கல்ல, இன்னும் ஏன் பண்றானுங்க?
நாய்க்கெல்லாம் கூட கட்டி வைக்கிறாங்க.
என்னென்னமோ பண்றாங்க சார். இதெல்லாம் வந்து எதிர்த்து கேட்கணும். இந்த கலாச்சார காவலர்களிடமிருந்து எழக்கூடிய பிரச்சனைகள் தான் சமூகத்தின் பல பாலியல் குற்றங்களுக்கு காரணமா இருக்கு. குடும்பத்திலேயே நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. இது களையப்பட்டால் தான் பெண்களுக்கான சுதந்திரம் என்பது உறுதிப்படுத்தப்படும். இதை வந்து அதிமுக மேடையிலேயோ அல்லது பாஜக மேடையிலேயோ யாராவது பேசுறாங்களா? ஏன் பேச மாட்டாங்க? இதுல பலருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அப்போ ஒரு கட்சியாக குறைந்தபட்சம் இதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரே கட்சியா திமுக மட்டும்தான் இருக்கு. அதிமுக எந்த காலத்திலும் இதை பேசுனது கிடையாது. இந்த கலாச்சாரத்தை காப்பாத்துறது தான் அவங்களுடைய வேலை. அதை நம்ம விருமாண்டியில நம்ம கமலஹாசன் கூட ஒரு சட்டையர அதான் கலாச்சாரம் அதான் கலாச்சாரம்னு ஒண்ணு கலாய்ச்சிருப்பாரு. அந்த மாதிரிதான் இதுதான் அண்ணாமலையோட கலாச்சாரம், இதுதான் விஜயோட கலாச்சாரம், இதுதான் எடப்பாடியோட கலாச்சாரம், இதுதான் இவர்களுடைய ஒரே இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்ல இவர்களிடமிருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம் போல.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.